உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
நடிகர் அல்லு அர்ஜுன் வீட்டின் முன் ஹைதராபாத் உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பினர் கற்களை வீசி தாக்குதல் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் சரவணன்.
புஷ்பா 2 திரைப்படம் வந்து வெளியாவதற்கு முன் முதல் நாள் வந்து சிறப்பு காட்சிகளாக வந்து 9 மணிக்கு திரையிடப்பட்டது. அப்போது அல்லு அர்ஜுன் சந்தியா திரையரங்கிற்கு வந்த நிலையில் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ரேவதி என்ற பெண் உயிரிழந்த நிலையில் அவருடைய 7 வயது மகன் வந்து மூளைச்சலவு அடைந்து மருத்துவமனையில் உள்ளார். இந்த நிலையில் வந்து நேற்று தெலுங்கானா முதல்வர் வந்து இதற்கெல்லாம் காரணம் அல்லு அர்ஜுன் தான் என்று ஒரு குறை சாட்டினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் வந்து எந்த தவறும் தான் செய்யவில்லை, தான் கூறியபடியே வந்ததாகவும் கூறியதுக்கு அந்த திரையரங்கு வந்ததாகவும் ஆனால் மக்கள் அதிகமாக கூட்டம் ஏற்பட்டதால் எனக்கு இந்த விஷயம் பற்றி தெரியவில்லை என்று பதில் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஹைதராபாத்தில் உள்ள உஸ்மானியா பல்கலைக்கழகத்தை சேர்ந்த கூட்டத்தில் வந்து கூட்டம்.
விவரங்களுக்கு நன்றி சரவணன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.